ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மாதங்களில் தான் மார்கழியாக இருப்பதாக கண்ணன் சொன்னபடி நோன்பு தொடங்குகிற நாளும் மார்கழி மாதமாக அமைந்ததென்று ஆண்டாளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மதி நிறைந்த பௌர்ணமி நாளாகவும் இருந்தது. கண்ணனை அனுபவிக்கிற இந்நாள்தான் நன்னாளென்று ஆண்டாள் சொல்கிறாள். நீராடுவதற்கு கண்ணனை அனுபவிக்க யாருக்கெல்லாம் விருப்பமோ எல்லாரும் வரலாம். கண்ணனெனும் பெரும் செல்வத்தை கொண்ட கோபியர்களே, அழகான ஆபரணங்களை அணிந்தவர்களே, கூர்வேலை கொண்டு கண்ணனுக்கு தீங்கு செய்யும் ஜந்துக்களை அழிக்கும் நந்தகோபர் கண்ணன் அவருக்கு அடங்கிய பிள்ளையாகவும் அழகான கண்களை உடைய யசோதையோட சிங்கக்குட்டியாகவும் கருமேகத்தைப் போல திருமேனியையும் சிவந்த கண்களை கொண்டவன், சூரியன் சந்திரனைப் போல முகத்தை கொண்டவன் யாரு? நாராயணனே அடியார்களான நமக்கே கைங்கரியம் என்னும் பறை தருவான். இந்த உலகத்தாரெல்லோரும் புகழும்படி படிந்து ஈடுபாட்டோட கிருஷ்ணானுபவத்தில் நீராட வேண்டும் என்று விருப்பமுள்ளவர்கள் எல்லோரையும் ஆண்டாள் அழைக்கிறாள்.